அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம், நல்ல எண்ணங்கள். ஒரு கணம் யோசித்துப் பார், உன் நண்பன் உன் மெசேஜுக்கு பதில் தரவில்லை என்றால் உன் மனதில் முதலில் தோன்றுவது என்ன? ஓ, இவன் இப்போ பெரிய ஆளாகிவிட்டான் என்றா? அல்லது இவள் என்னை புறக்கணிக்கிறாள் என்றா? ஆனால் இஸ்லாமில் நமக்கு கற்பிக்கப்பட்டது எப்போதும் நல்லவற்றை எண்ண வேண்டும் என்பதாகும். இந்த வீடியோவில் நல்ல எண்ணங்களின் சக்தியைப் பற்றியும் அது நம் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்பதையும் ஆராய்வோம். நல்ல எண்ணங்கள், இதுதான் ஒரு மனிதனின் மிகப்பெரிய செல்வம். உன் மனதில் ஒருவரைப் பற்றி நல்ல எண்ணங்களை வைத்திருந்தால் அது உன் இதயத்துக்கு அமைதியை தரும். ஆனால் மோசமான எண்ணங்கள், அவை உன் தூக்கத்தை கெடுக்கும், மனதை வருத்தப்படுத்தும். ஒரு உதாரணம் பார்ப்போம். நீ உன் சகோதரனுக்கு அல்லது நண்பனுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பினாய், ஆனால் பதில் வரவில்லை. உடனே உன் மனது என்ன சொல்கிறது? ஓ, இவனுக்கு இப்போ வேலை கிடைத்துவிட்டது, என்னை மறந்துவிட்டான். அல்லது இவளுக்கு இப்போ என்னுடன் பேச ஆர்வம் இல்லை. ஆனால் ஒரு கணம் நிறுத்தி யோசி. ஒருவேளை அவர்களின் ஃபோன் தொலைந்திருக்கலாம், அல்லது அவர்கள் வேறு ஏதோ பிரச்சனையில் இருக்கலாம். நம் முன்னோர்கள் சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு கூறியிருக்கிறார்கள், உன் சகோதரனுக்கு அல்லது சகோதரிக்கு 70 மன்னிப்புகளை ஒளிகழிவுகளை கொடு. 70 மன்னிப்புகளுக்குப் பிறகும் உன் மனதில் சொல்ல வேண்டும், ஒருவேளை எனக்கு தெரியாத வேறு ஏதோ காரணம் இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ், இந்த மனநிலை நம் உறவுகளை எவ்வளவு அழகாக்கும். இன்னொரு விஷயம், டெக்ஸ்ட் மெசேஜ்களை பொறுத்தவரை ஒரு எளிய விதியை நினைவில் வைத்திரு. நீ எனக்கு மெசேஜ் அனுப்பியது உன் வசதிக்காக, நான் பதிலளிப்பது என் வசதிக்காக. எல்லோரும் ஒரே நேரத்தில் ஃப்ரீயாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. யாராவது பதில் தரவில்லை என்றால் அவர்கள் உன்னை புறக்கணிக்கிறார்கள் என்று நினைத்து விடாதே. ஒருவேளை அவர்கள் பிஸியாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதோ காரணம் இருக்கலாம். நம் முன்னோர்கள் இந்த கொள்கையை எவ்வளவு அழகாக பின்பற்றினார்கள். ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒருவர் தன் சகோதரனின் தாடி மதுவால் நனைந்திருப்பதைக் கண்டால் அவர் சொல்வார், ஒருவேளை யாரோ அவர் முகத்தில் மதுவை ஊற்றியிருக்கலாம். அவர் குடித்தார் என்று ஒருபோதும் நினைக்க மாட்டார். சுப்ஹானல்லாஹ். இன்னொரு உதாரணம், ஒருவர் மலை மீது நின்று நான் உன்னுடைய ரப்பு என்று கூறுவதைக் கண்டால் அவர்கள் சொல்வார்கள், ஒருவேளை அவர் குர்ஆனின் ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கலாம். இதுதான் நல்ல எண்ணங்களின் சக்தி. இப்போது மிக முக்கியமான விஷயம், அல்லாஹ்வை பற்றிய நல்ல எண்ணங்கள். அல்லாஹ் கூறியிருக்கிறான், என் அடிமை என்னை பற்றி எப்படி எண்ணுகிறானோ அப்படியே நான் இருப்பேன். நீ உன் திறமைக்கு ஏற்ப அதிகபட்சமாக செயல்களைச் செய், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய். நான் என் மிகச் சிறந்ததைச் செய்தேன், அல்லாஹ் என் செயல்களை ஏற்றுக்கொள்ளட்டும். உன் இதயத்தில் நம்பிக்கை வை, அல்லாஹ்வின் கருணையால் உனக்கு ஜன்னத் கிடைக்கும்.
நல்ல எண்ணங்கள் அல்லாஹ்வுடனும் மனிதர்களுடனும் நம்முடைய உறவை வலுப்படுத்தும். அது நம் வாழ்க்கையை அமைதியாக்கும். அடுத்த முறை யாராவது உன் மெசேஜுக்கு பதில் தரவில்லை என்றால் ஒரு கணம் நிறுத்தி அவர்களுக்கு 70 மன்னிப்புகளை கொடு. உன் இதயத்தை அமைதியாக வைத்திரு.